எந்த ஏரியாவில் நிற்கிறேன்னே தெரியாமல் நின்றுட்டுருக்கேன். ஸோ இப்போதைக்கு SBCL வந்து நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். மற்றது எல்லாமே அலர்ட் போட்டிருக்கு. வேறு என்ன ஸ்டாக் வருதான்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, ரேப்பிடோ ஓட்ட வந்தாங்க. ஸோ காலையில் 265 earnings. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் தெரியுமா?
ஸோ சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப பயமாக இருக்குது. ஆட்டோக்காரங்க அண்ணங்க தான் என்னை காப்பாற்றணும். இப்போ கரெக்டாக ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். சுற்றி சுற்றி ஆட்டோ தான் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நமக்கு எந்த ஒரு விஷயம் பயம் கொடுக்குதோ அதே திருப்பி திருப்பி பண்ணணும், பயம் போயிரும்பாங்க. அதுதான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸோ ரேப்பிடோவில் காலையில் நான் சாப்பிட போனாங்க. போயிட்டு மொத்தம் 3 ரைட் கம்ப்ளீட் பண்ணேன். அதை பற்றி ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஸோ ரேப்பிடோ ஓட்ட காலையில் சாப்பிட்றான்ட்டு கிளம்புனேன். கிளம்பிட்டு சரி அப்படியே ரேப்பிடோ ஓட்டுவோன்னு சொல்லிட்டு கையில் ஹெல்மெட்டையும் வந்து நான் கொண்டு போயிட்டேன். கொண்டு போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து ஆன் பண்ணுறேன். ஒரு நியர்பை ரைடு வந்து ஒன்று வந்துச்சு. ஸோ அது வந்து 58 ரூபா ஓகேங்களா. ஸோ அதை வந்து பர்ஃபெக்டாக கொடுத்தாங்க. அதுக்கடுத்து இன்னொரு ரைடு வந்துச்சு, 24 கிலோமீட்டர். அது என்ன ஏதோ ஒரு பேட்டை, எனக்கு என்ன லொக்கேஷனே தெரியல. ஸோ அதுவும் வந்து நான் கிளம்பி போயிட்டேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 268 வந்துச்சு, 24 கிலோமீட்டர் சம்திங். அதுக்கடுத்து ரிட்டன் நான் வந்தேன். நான் பூந்தமல்லி போட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ வர வழியில் ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு ரைடு வந்து வந்துச்சு. அதை வந்து எடுத்துகிட்டு ஸோ அப்படியே ட்ராப் பண்ணிட்டு இப்போ வந்து நான் நெக்ஸ்ட் எங்கே போகிறேன்னா சந்தோஷ் சினிமாஸ். இன்றைக்கி கூலி படம் ரிலீஸ் இல்லையா? நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த படத்துக்கு போகிறது வந்து நம்ம மறக்காமல் பண்ணிடுவோம். அதில் கிடைக்கிற அந்த ஒரு எனர்ஜி வந்து எனக்கு தேவைப்படுது இந்த மாதிரி நேரத்தில். ஏன்னா முன்னாடிலாம் வந்து அதிகமான படங்கள் நிறைய வரும். இப்போ வந்து எதுவுமே படங்கள் வரதே இல்லை. ஏன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு நல்ல படம் வந்து எப்படினாலும் வந்துடும். இப்போ ரொம்ப 1 இயருக்கு ஒன்று தான் வர மாதிரி இருக்குது. I am in danger அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிரிக் வீடியோ வந்துருக்கும் பாருங்கள். அந்த லிரிக் வீடியோவில் ஒரு ஃபாண்ட் இருக்கும். அதே மாதிரி பழைய விக்ரம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, பழைய விக்ரம்னா நம்ம கமல் படம் தான். அதில் I am wasted அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும். அதோட ஃபாண்ட்டும் இதோட ஃபாண்ட்டும் ஒரே மாதிரி இருக்குது. ஏதோ சம்திங் கனெக்ட் இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. பட் படத்துக்கு போனால் தான் தெரியும். ஏன்னா ரெண்டு ஃபாண்ட்டுமே ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு. ஸோ அதை வச்சு சொல்கிறேன். அதனால் இப்போ நான் அடுத்த மூவிக்கு தான் நான் கிளம்பிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ போகலாம். அதை தாண்டி இந்த ரேப்பிட் ஓட்டுறதுல கஷ்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோக்கார அண்ணங்களுக்கு தான் பயந்து பயந்து ஓட்ட வேண்டியிருக்கு. ஒரு வகையில் வந்து அவங்க தொழிலை இது பாதிக்குது அப்படின்னு வச்சாலுமே குதிரை சவாரி வந்து ரிக்ஷா அழிச்சது. ஸோ ரிக்ஷா சவாரி ஆட்டோ அழிச்சது, ஆட்டோ சவாரி இப்போ பைக் அழிச்சிது, பைக் அழிக்கணும்னு வரும். ஸோ அது மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறிக்கிட்டு தான் இருக்கணும். இப்படிலாம் சொல்லி சமாளிக்கலாம். பட் இருந்தாலும் வந்து பயமாக தான் இருக்குது. அதனால் ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஒரு 10 நிமிஷம் நின்னேன், அந்த பயத்தை தணிக்கிறதுக்காக. எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு மறைமுகமாக ஒளிஞ்சு தான் நின்னேன். இருந்தாலும் ஜொமேட்டோ அளவுக்கு தைரியமாக காலர் தூக்கி விட்டு போக முடியல. ஆனால் ஜொமேட்டோ ரொம்ப ஒஸ்ட்டுங்க. என்னடா மொதல் நாள் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன், இப்போ ஒஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு நான் ரிட்டன் வரும். நேற்று நைட் நான் ஒரு ஆர்டர் இங்கே வீட்டில் இருக்கும்போது ஒரு 19 கிலோமீட்டருக்கு கோயம்பேடு ஆர்டர் ஒன்று வந்துச்சு. ஸோ போயிருந்தேன். போயிட்டு ரிட்டன் வரும்போது ஜொமேட்டோ ஆன் பண்ணிவிட்டு அப்படியே டெலிவரி பண்ணலான்னு சொல்லிட்டு 88 ரூபா காமிச்சிது. நம்ம எப்போவுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் குயிக்காக வந்து இந்த ஹைவேஸ் தானே, ஸோ போயிட்டு டெலிவரி பண்ணால் 67 ரூபா தான் இதாச்சு. அவன் என்ன பண்ணுறான்னா டைம் ரொம்ப குயிக்காக கொடுத்துட்டோன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கிறான். அது வந்து எனக்கு பிடிக்கல. கிலோமீட்டர் கணக்கு போட்டு பார்த்தா அது ஒன்றுமே இல்லை. இன்சென்டிவ் நம்ம ரிலீஸ் பண்ணால் தான் நமக்கு எல்லாமே வர மாதிரி இருக்குது. இன்சென்டிவ் ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ண 1 வீக் சூப்பராக கொடுத்தான். 15 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணாலே 400 ரூபா ரிலீஸ் ஆச்சு. இப்போ 30 32 ஆர்டர் இது பண்ணால் தான் அது மாதிரி கொடுக்குறான். அதனால் பார்த்துக்கோங்க எது கரெக்டாக இருக்குன்னு. நான் எப்போயுமே ரேப்பிடோக்கும் சப்போர்ட் பண்ணல, ஜொமேட்டோக்கும் சப்போர்ட் பண்ணல. இது வந்து இப்போதைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இது வந்து நம்ம எப்படி ப்ரில்லியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறோமோ யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுலேயும் ரிஸ்க் இருக்குது, அதுலேயும் ரிஸ்க் இருக்குது. ரேப்பிடோ வந்து பார்த்திங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். ஜொமேட்டோவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்கம் ரொம்ப அடி வாங்குது. பெட்ரோல் தாங்க முடியல. கவர்மெண்ட் கொஞ்சம் நல்ல மனசு பண்ணி இந்த டேக்ஸ் எல்லாம் குறைச்சி ஒரு 50 ரூபாய்க்கு கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரேடும் வந்து இது வரைக்கும் எதுவும் ப்ளேஸ் ஆகலை. ஸோ எதுவும் ப்ளேஸ் ஆகுதான்னு பார்க்குறேன். அப்புறம் நம்ம theatre-க்கு போகலாம்.
ஸோ ஃபைனலி theatre-க்கு வந்து வந்தாச்சு. இங்கே வந்து மற்றவங்க வால்பேப்பர் பேனர் இருக்கிறதுலாம் பெரிய மேட்ரு இல்லை. நம்ம ஒரு யூடியூபரை நம்ம டிடிஎஃப் வாசனோட பேனர்ஸ் தான் மாஸ் பண்ணுது. எனிவே கங்க்ராச்சுலேஷன்ஸ், theatre-க்கு போகலாம். ஸோ நம்ம ஸ்க்ரீன் லக்கி நம்பர் 4 தான். சூப்பராக இருக்குது அட்மாஸ்பியர்.
आज भी भीगना पड़ेगा। ले आइए आशी रेनवेयर, जो बना है सीम सीलिंग टेक्निक।
ஒரு வழியாக படம் முடிஞ்சுது. அப்படியே வெளியில் போய்கிட்டு இருக்கேன். மேகம் வந்து நேரம் ஆக ஆக அங்கே பாருங்கள் இருட்டிக்கிட்டு இருக்கு, பயங்கரமாக இருட்டிகிட்டு இருக்கு. மழை இன்றைக்கி அடித்து துவம்சம் பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன். நான் என்ன தான் பண்ணேன்னு தெரியல. ஓகேங்களா?
ஸோ படத்துக்கு வந்து போயிட்டு வந்துட்டேங்க. படம் எல்சியூவா இல்லையான்னு போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எதுவுமே நம்ம ஓவராக கருத்து சொல்ல முடியாது. வீட்டுக்கு வந்துட்டு ட்ரேடிங் வந்து வேறு எதுவும் ஸ்டாக் இல்லை. நான் அதை பற்றி அடுத்து நான் காட்டுறேன். சரி அப்படியே வேலைக்கு அடுத்து கிளம்பலான்னு பார்த்தா அப்படியே மழை வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா. இல்லை தர நம்மளை ஏன் மழை வந்து இப்படி வச்சு செய்யுதுன்னு தெரியல. நீங்கள் கேட்கல ரெயின் கோட்டு போட்டு போகலாமே அப்படின்னு, முடியல என்னால். ஸோ ஓவரால் இன்றைக்கி ஒரு நிலவரம் வந்து இதுதான். இதுக்கடுத்து மழை நின்னா தான் நான் போகிற மாதிரி இருக்கும். நாளைக்கு நிலவரத்தை நான் நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்க, இன்றைக்கி வந்து நான் படத்துக்கு போனதுனால மதியானத்துக்கு மேலே பெருசாக என்னால் மார்க்கெட்டை வந்து பார்க்க முடியல. ஸோ இன்றைக்கி போனதுலேருந்து ஒரே ஒரு ஸ்டாக் இந்துவார் ரேப் இது மட்டும் தான் நான் பார்க்க கவனிக்கல. இது எடுத்துருந்தா இன்றைக்கி மேபி க்ரீனில் முடிஞ்சிருக்கும். ஸோ அது போக ஆவரேஜாக ஒரு 4% மேலே ஸ்டாக் போட்டோம்னா இதில் இந்த JSLL கொஞ்சம் நல்லா போன மாதிரி இருந்துச்சு.
சிஸ்டம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இது வந்து இந்த கேண்டில் பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது. ஆனாலும் வந்து என்ட்ரி எடுத்திருந்தால் க்ரீன் தான். இது ஏன் என் கண்ணில் படலைன்னு தெரியல, இதை நான் பார்க்கவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பர்ஃபார்மன்ஸ், அவ்வளோதான். வேறு எதுவுமே மேலே போகலைங்க. மற்றபடி எல்லாமே வந்து காலையிலேயே மூவ் முடிச்சது. அது போக வந்து ரெசிஸ்டன்ட் இருந்தது. அந்த ஏரியாஸ் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் போச்சு, அவ்வளோதான். வேறு எதுவும் ஸ்டாக் இல்லை. நான் பார்த்த வரைக்கும் ஏரியாஸ் மட்டும் பார்த்துடலாம். ஸோ இதுவுமே வந்து ஃபஸ்ட் அவர் லோ பிரேக் பண்ணிவிட்டு திருப்பி மேலே போயிட்டு ஒரு 4% தான். இதெல்லாம் என்ட்ரி எடுக்கலை, நான் காலையிலே பார்த்தேன். ஸோ நீங்கள் நம்ம ஓவரால் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆமாம் இந்த 1190ல் என்ட்ரி எடுக்கணும் இந்த ஹையில். நான் சரி இந்த கண்டையில் என்ட்ரி எடுத்து எங்கள் லோ ஸ்டாப் லாஸை வச்சேன், வச்சு சின்ன ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. ஸோ அது ஒன்று மட்டும் தான் நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. மற்றபடி வந்து இன்னொரு ஸ்டாக்கு SPCL கடைசி வரைக்கும் பிரேக் அவுட்டே ஆகலைங்க. 550 தாண்டும் வெயிட் பண்ணி தான் ஆகலை. ஓவரால் இன்றைக்கி ஸ்டேட்டஸ் வந்து இதுதான். மார்க்கெட் வந்து என்ன சொல்கிறது, பெருசாக பர்ஃபார்மன்ஸ்லாம் இல்லை. நிஃப்டி இன்றைக்கி என்ன ஆச்சு? நிஃப்டி ட்ரெண்டே நான் பார்க்கல. ஓகே, ஃப்ளாட்டு தான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் டேட்டாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இதுதான். ஸோ வந்து இந்த ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் பேக் டு ஃபார்ம் வரேன். இன்னும் ஒரு 2 மாதத்துக்குள்ளே நான் வந்துடுவேன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நான் ட்ரேடு அப்டேட் வந்து நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன். மேபி உங்களுக்கு இந்த ஜொமேட்டோ ரேப்பிடோ கண்டென்ட் வந்து இரிட்டேட் பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வேறு வழி இல்லை. வேறு என்ன சொல்கிறது, அதான் இன்னொரு 1 or 2 மந்த்ஸில் பழைய மாதிரி நம்ம பட்டை கிளப்பிடலாம். ஓகேங்களா? மார்க்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. சரியாகட்டும், அது விரைவில் சரியாயிரும் நம்புகிறேன். இன்றைக்கி நிலவரத்தை பொறுத்தவரைக்கும் இதான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே மழை கொஞ்சம் நின்றுச்சுன்னா நான் அதுக்கடுத்து ரைடு எதுவும் இருந்துச்சுன்னா நாளைக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அந்த ரேப்பிட் ஓட்டுற எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அந்த பேங்க்கு கொள்ளையடிக்க போகிறோம். At the same time police வந்து நம்மளை பிடிச்சிடக்கூடாது. அந்த சீன் படத்துலலாம் பார்த்துருப்போம்ல, அது மாதிரி தான் இருக்குது. ஒரு கஸ்டமரை போய் கூப்பிட போகிறோம், அவங்கள வந்து பிக்கப் பண்ணிட்டு வரதுக்குள்ளே இல்லை ட்ராப் பண்ணிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. நேற்று அப்படி தான் இங்கே இப்போ நான் போனல சந்தோஷா சினிமாஸ், அதுக்குள்ளே வந்து அந்த EVV big பாஸ்லாம் உள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கேரவான்லாம் நின்று இருந்துச்சுன்ட்டு அங்கே உள்ளே போயிட்டு ஒருத்தரை வந்து பிக்கப் பண்ண போனேன். அவரை பிக்கப் பண்ணிட்டு நான் கோயம்பேடு போய் நான் ட்ராப் பண்ணேன். ஸோ ட்ராப் பண்ணிவிட்டு என்ன ஆச்சுன்னா, அந்த பதட்டத்தில் அவர் நீங்கள் காசு கூகுள் பே ஸ்கேனர் மட்டும் காமிச்சிட்டு அதை பேமெண்ட் போட்டுருந்தாரு. நீங்கள் போட்டுறீங்க போடலை நான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து ஒரு 1 கிலோமீட்டர் போய் பார்த்தா ஹெல்மெட்டை வாங்கவே இல்லை. அப்புறம் அதுக்கடுத்து அவரே கால் பண்ணுறாரு. கால் பண்ணி திருப்பி வாங்கன்னு சொல்லி ஹெல்மெட்டை வந்து நான் வண்டி ஒரு இடத்துல நிப்பாட்டி கையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். எதுக்கு இவ்வளோ தேவையில்லாத பயம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா அந்த யூடியூப்பில் நம்ம நிறைய அந்த ஆட்டோ ஸ்டாண்ட் நிறைய பேர் வந்து வம்பிழுக்கிற மாதிரி வீடியோ பார்த்துருப்போம் இல்லையா. பேசிக்கலி நம்ம ஒரு இன்ட்ரவர்ட்டு. ஒரு பிரச்சனை வந்த பிறகு அதை சமாளிக்கிறதுக்கு பதிலாக வரதுக்கு முன்னாடியே அதை தடுத்து நிறுத்துறது தானே பெஸ்ட் ஐடியா. அதனால் வந்து ரொம்ப நாளாக அந்த ரேப்பிடெல்லாம் ஓட்ட மாட்டேன். ஒரு 1 or 2 months அது வரைக்கும் நம்ம ஆட்டோக்கார சகோக்கள் நம்மளை கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்க்கலாம், அவங்ககிட்ட யார்ட்டையும் பேச வாய்ப்பு கிடச்சதுன்னா அவங்களையுமே வீடியோக்குள்ளே கொண்டு வர நான் ட்ரை பண்ணுறேன்.
ஸோ சென்னை வந்து நம்மளை ஒவ்வொரு தடவையும் அடித்து அடித்து பார்த்துது. இந்த தடவை வந்து வாழ வைக்கும் நம்புகிறேன். வாழ வைக்கும் தானே, ஸோ வாழ வச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம சேனல் என்றைக்குமே ட்ரேடிங் சேனல் தான். அதனால தான் ஹவர் கேண்டில் ஹரிராம்னு பேர் வச்சுருக்கேன். நம்ம ஹவர் கேண்டிலோட பர்ஃபார்மன்ஸ் தொடர்ந்து வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகேங்களா? வேறு எதுவும் அப்டேட்ஸ் இருந்தால் நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you.